வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம் ஏன்னா இந்த விழாவை வந்து ரொம்ப சிறப்பாக வந்து இவ்வளவு நேரம் இந்த விழாவை வந்து சிறப்பிச்சிருக்கிறீங்க இது ஒரு மற்ற மகிழ்ச்சி இந்த மகாசக்தி இந்திர அறக்கட்டளை விழா வந்து இந்த பாராட்டு விழா எதுக்கு நடக்குது அப்படின்றத வந்து நிறைய பேருக்கு வந்து யோசிப்பீங்க இந்த மகாசக்தி இந்திர அறக்கட்டளை விழா வந்து இன்றைக்கு மட்டும் இல்லை இது வந்து சில வருடங்களாக தொடர்ந்து நான் மக்களுக்காக பாதிக்கூடிய கல்வி மேம்பாட்டுக்காகவும் நிறைய செஞ்சு ஆதரவற்ற அப்பா அம்மா இல்லாத குழந்தைகளுக்கும் அவங்களை ஊக்கப்படுத்தும் வருடந்தோறும் அவங்களுக்கு வந்து கல்வி காட்டி உதவி நிதி உதவி கொடுத்து அவங்களை படிக்க வைக்கிறதுக்கு ஒரு கண் திறந்த ஒரு விளக்கு போல செயல்பட்டு கொண்டிருக்கு அது மட்டும் இல்லாமல் நம்ம சமூகத்தில் ஒரு நம்ம சமூகத்தினுடைய போராளிகளாக இருக்கட்டும் மற்றவர்களாக சமூகத்துக்காக பாடுபடுறவர்களுக்கு சிறப்பாக செயல்பட்டு அவர்களுக்கு நிதி உதவி கொடுத்து அந்த குடும்பத்திற்கும் ஒரு பாதுகாப்பு அரணாகவும் தன்னால முடிந்த பணியை சிறப்பாக செய்திருக்க இப்போ இன்றைய தினம் வந்து நம்ம மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை சார்பாக ஏன் இந்த கல்விக்கு வந்து இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கு அப்படின்றது பார்த்தா நம்மளுடைய குழந்தைகள் மேல் மேலும் இதை விட பல மடங்கு அடுத்த கட்ட படிப்புகளை வந்து அவங்க முதலிடத்தை பிடிக்கணும் இவர்களை போல எண்ணற்ற மாணவ மாணவிகள் வந்து சாதனை படைக்கணும் இவர்கள் ஒரு ஒரு சிலர் மட்டும் இந்த மரங்கள் வந்து நம்ம சமூகத்துல வந்து எண்ணற்ற பேர் முதலீடு இரண்டாவது விட பல பிடிச்சு ஒரு சாதனை படிக்கணும் இன்னைக்கு எத்தனையோ சமுதாயங்கள் இருந்தாலும் இன்னைக்கு தேவந்திர உள்ள வேளாத சமுதாயம் வந்து இன்னைக்கு ஒரு கல்வியில வந்து முதலிடத்தை பிரித்து பறைசாக்குற அளவுக்கு இருந்திருக்குது அதை கூட கொண்டு வர முடியாம இந்த செய்தி ஊடகங்கள் இந்த நாள் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க அதை வந்து தனித்து முத்திரைய சொல்லி நம்ம கல்வியை வந்து அவங்களை சிறுமைப்படுத்தி ஒடுக்கி விடலாம் அப்படின்ற எண்ணத்தையும் வந்து விதைச்சிருந்தாங்க அதையும் நம்ம உடைச்சிருக்கிறோம் அவங்களுக்கு கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்கிறோம் மீடியாக்கள் மூலமா அவங்களுக்கு வந்து கண்டனத்தை தெரிவிச்சு அதற்கான வருத்தத்தை தெரிவிக்கும் விதம் நாங்கள் வந்து சிறப்பாக செயல்படுத்திருக்கிறோம் அப்படிப்பட்ட வருத்தமான சூழல்களாக கண்டு துவண்டு போடுறாங்க அடுத்த கட்ட

உங்களுக்கு வந்து இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இது மட்டும் கிடையாது நம்ம சமூகமே உங்களை வந்து பாராட்ட இன்னைக்கு உலகமே திரும்பி அளவுக்கு கல்வியில நம்ம சமூகத்திற்கு வந்து ஒரு அறிவு சாஸ்திர பிள்ளைகள் இருக்கின்றத வந்து காமிச்சிருக்கீங்க இன்னும் மேலும் மேலும் நீங்க வந்து வளர்ச்சியை காமிக்கணும் ஏண்டா பட்டாம்பூச்சி உங்க கையில தான் இருக்கு அந்த பட்டாம்பூச்சியை நசுக்கி சாகடிக்கிறது உங்க கையில தான் இருக்கு அது சுதந்திரமா பறக்கக்கூடாது அப்படிதான் இருக்கு நீங்க சுதந்திரமா பறந்து சாதனை படைக்கட விடாத முயற்சியில எதை நினைக்கிறீங்களோ எதை சாதனை நினைக்கிறீங்களோ நீங்க எதை நினைக்கிறீங்களோ அதே வந்து நீங்க வெற்றி பெறுவீங்க உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் வந்து நம்ம எதை நோக்கி போயிட்டு இருக்கோமோ அதை நோக்கி மட்டும்தான் போகணும் உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலமும் அடிக்கப்படும் உங்க அப்பாவுடைய எண்ணங்கள் வந்து பாதிக்கப்படும் நம்ம சமூகம் வந்து நம்பிக்கையை வச்சு அடுத்த கட்ட ஒரு வெற்றி பாதைக்கு வந்து உங்களுக்கு துணையாக இருக்கிறாங்க பயன்படுத்தி என்னுடைய அன்பான உறவுகள் வந்து மீண்டும் மீண்டும் எண்ணற்ற நபர்கள் வந்து சாதனை படைக்க வேண்டும் என்பதற்காக இந்த மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை வந்து உங்களுக்கு இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமாக இந்த பாராட்டுகளாகவும் பரிசளிப்புகளாகவும் வந்து உங்களுக்கு வந்து கௌரவப்படுத்தி மகாசக்தி இந்திரன் அறங்கட்டளை நிர்வாகங்களும் நம்மளுடைய சிறப்பு அழைப்பாளர்களாக வந்த ஐயா மல்லர் சுவாமிநாதன் அவர்களுக்கும் ஐயா குமாரராஜா அவர்களுக்கும் ஐயா மகாராஜா அவர்களுக்கும் இந்த மகாசக்தி இந்திரன் அறங்கட்டளையை வெகு சிறப்பாக நிறுவி அதை வழி நடத்தி ஐயா இதா மலைக்கண்ட அவர்கள் வந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க அறங்காவலராக இருந்த அண்ணன் ஆவடி ராஜேந்திரன் அவர்கள் லட்சுமி மேடம் இந்த சமுதாயத்துக்காக வந்து எண்ணற்ற பணிகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஒரு மிகப்பெரிய ஒரு இதையும் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க ஏன்னா கல்வியில வந்து நம்ம சாதனை படைக்கணும் நம்ம பிள்ளைங்க வந்து எல்லாரும் வேலை வாய்ப்புகள் போறதுக்காண்டி வந்து சிறப்பாக வந்து அந்த அகாடமியை வச்சு சிறப்பாக நம்ம சிறப்பாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்களுக்கு நம்ம வாழ்க்கையில் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் இந்த விழாவில் மகாசக்தி விழாவிற்கு வந்து கலந்து கொண்ட அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் மகாசக்தி நிர்வாகம் சார்பாகவும் இன்றைய தினத்துல நீங்க வந்து கலந்து கொண்டது வந்து ஒரு பெருமிதம் நீங்க அனைவரும் இந்த விழாவில் கலந்து கொண்டது மாதிரி அனைவரும் விருந்து சாப்பிட்டு செல்லும்போது உங்களை அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம் பக்கத்தில் தான் இருக்கு அந்த ஹோட்டல் வந்து டெம்பிள் சிட்டி டெம்பிள் சிட்டியில இருக்கிற அனைவரும் சாப்பிடுவோம் நன்றி வணக்கம்